Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் விநாயகரின் வினோத லீலைகளை நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருகிறார் சங்கீத விநாயகர். வேதத்தை செவிசாய்த்து ரசிக்கும் விநாயகரை நாம் சிந்தித்தோம். நடனமாடும் விநாயகரையும் சிந்தித்தோம். இப்போது சங்கீதத்தை ரசித்து சங்கீதத்தை வளர்க்கும் விநாயகர்களை நாம் சிந்திப்போம். செங்கல்பட்டு மாவட்டம் பொன்விளைந்த களத்தூர் அருகே உள்ளது ஆனூர். இங்கு அஸ்திரபுரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இக்கோவிலில் உள்ள விநாயகர் பெயர் சங்கீத விநாயகர். கால்களை சம்மணமிட்டு வலக்கையால் தாளம் போட்டு பாடும் பாவனையில் விநாயகர் காணப்படுகிறார். ஆகையால் இவர் சங்கீதம் பயில்பவர்களுக்கு, சங்கீதம் குறித்த பரீட்சைக்கு செல்பவர்களுக்கு, கச்சேரி செய்பவர்களுக்கு மிகுந்த வரப்பிரசாதி. இவ்விநாயகருக்கு ஏழு நாட்கள் தொடர்ந்து நெய்விளக்கு ஏற்றி வழிபட்டு பாடினால் சங்கீதத்தில் மிக மேன்மையடையலாம் என்பது பக்தர்களின் அனுபவமாக திகழ்கிறது. சங்கீத விநாயகரை தொடர்ந்து கச்சேரி விநாயகர் வருகிறார். சென்னை மேல்மருவத்தூரிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் செய்யூர் உள்ளது. இவ்வூரில் கந்தசுவாமி கோவிலில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இருபத்தி ஏழு வேதாளங்கள் தனி சந்நிதியில் உள்ளது. இக்கோவிலை சுற்றி ஒன்பது விநாயகர் உள்ளனர். இவற்றுள் மிகவும் மேன்மை பொருந்தியவர் கச்சேரி விநாயகர். இக்கோவில் சோழ விஜயநகர மன்னர்களின் காலத்தில் கட்டப்பட்டவையாக உள்ளது. இக்கோவிலில் சர்வ வாத்திய மண்டபம் என்று ஒன்று உள்ளது. சுவாமி புறப்பாடு ஆகும் பொழுது இங்கு இசைக்கருவிகள் இசைக்கப்படும். இசை கச்சேரி, நாட்டியம் இவைகள் திருவிழா காலங்களில் நடக்கும். விநாயகர் கைகளில் அக்ஷர மாலையும் அங்குசமும் வைத்துள்ளார். இசை கச்சேரிகளை கேட்டு கேட்டு அவர் ரசித்தார், ரசிக்கிறார். இன்றும் உற்று நோக்கினால் ஒரு தலை சாய்ந்து இசையை ரசிப்பது போல் இருக்கும். இந்த கணபதியும் மிகுந்த சங்கீத வரப்பிரசாதி. நவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி நாட்களில் இவ்விடம் திருவிழா கோலம் பூண்டு கச்சேரிமயமாயிருக்கும். தமிழ் வருட பிறப்பன்று கச்சேரி விநாயகர் ஊர்வலம் வருவார். அச்சமயம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று திருத்தணி திருப்புகழ் விழா போன்று சங்கீதக்காரர்கள் பந்தி பந்தியாய் பாடி அருள் பெறுகின்றனர். சங்கீத ரசிகர்களின் திருவிழாமயமாக இருக்கும்.
இங்கு பாடாத பிரபல பாடகர்கள் இல்லை எனலாம். இங்கு சங்கீதம் கற்றவர்கள், பாடகர்கள், சங்கீத கச்சேரி செய்பவர்கள் பாடி அருள் பெற்று உயர்ந்த பலனை பெற்றிருக்கிறார்கள். தொடர்கிறார் யோக விநாயகர். தியானம் செய்யும் யோக நிலையில் உள்ள அனுமனை சோளிங்கரில் காணலாம். கோவை குளியமுத்தூரில் யோக பட்டம் தரித்து நிஷ்டையில் அக்ஷமாலை, கரும்பு, யோக தண்டம், பாசம், கயிறு ஏந்தி அமர்ந்த நிலையில் நாம் யோக கணபதியை காணலாம். முக்கியமாக சந்நியாசிகள் தியானம் கைகூட இவரை வழிபடுகிறார்கள். ஆன்மீக நாட்டம், தியானம், ஜபம், யோகம் இவை விரும்புபவர்களும் இவரை தரிசித்து வணங்கி மேன்மையுறுகிறார்கள். யோகம் என்பதற்கு இரு பொருள் உண்டு. இகபர சௌபாகியம் அருள்வாயே என்பது அருணகிரிநாதர் வாக்கு. இகத்தில் சுகம், பரத்தில் முக்தி. ஜீவன் பரமனில் லயிப்பதே யோகம். பிள்ளையார்பட்டியிலும் கணபதி சம்மணம் போட்டுக்கொண்டு ஒரு கையில் லிங்கம் ஏந்தி தியானத்தில் தான் அமர்ந்துள்ளார். பிள்ளையார்பட்டியில் உள்ள விநாயகர் குடவரை விநாயகராவார். குழந்தை பேறு, திருமணம், வேலை வேண்டுதல், மனசாந்தி அடைய விரும்புபவர்கள் இந்த கணபதியை வணங்கி பலன் பெறுகிறார்கள். தொடர்ந்து வருகிறார் குர்துமலை கணேஷ். பெங்களூர் கோலாருக்கு அருகே உள்ள முல்பாகிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இக்கோவில். ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரின் கனவில் கணபதி தோன்றி இங்கு கோவில் கட்ட வைத்தாராம். இச்சிலையானது சால கிராமத்தில் அமைந்துள்ளது. அச்சால கிராமம் வளர்ந்து கொண்டே இருந்தது. முதலில் அதனை சுற்றியே கோவில், பின்பே மேல்கூரை செய்யப்பட்டது என்று கூறுகிறார்கள். இரவில் தினமும் கௌண்டில்ய முனிவர் வந்து கணேசரை துதித்து பூஜை செய்கிறார் என்கின்றனர். இரவினில் ஓம் என்னும் பிரணவ மந்திரம் கேட்கிறது. எங்கிருந்து எவ்வாறு கேட்கிறதென்று புரியவில்லை என்கிறார்கள். கணபதி பதினெட்டு அடி உயர சாலக்கிராம திருமேனி. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் கூடிய மலை கூடுமலை. அதுவே குர்துமலையாகிவிட்டது. இந்த கணபதி நாலு யுகங்களாக வழிபடப்படுகிறாராம். திரேதா யுகத்தில் ராமன் ராவண வதத்திற்கு முன்பு இவரை வணங்கிச் சென்றாராம். துவாபர யுகத்தில் கிருஷ்ணன் சியமந்தகமணி பழியை தீர்க்க இந்த கணபதியை வணங்கிச் சென்றாராம்.
திரிபுராசுரனை வதைத்தவர் இந்த கணபதி என்கிறார்கள். இந்த கணபதியை வணங்கி வாழ்வில் பலன் பெற்றோர் அதிகம். மிகுந்த வரப்பிரசாதியும் ஆவார். தொடர்கிறார் கணபதி புலே. மகாராஷ்டிரத்தில் ரத்தினகிரியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் மேற்கு கரை ஓரமாக அமைந்துள்ளது இந்த தலம். புலே என்றால் மணற்குன்று. தானாக தோன்றிய மூர்த்தி. நானூறு ஆண்டுகளுக்கு முந்தையதாம். முதலில் இந்த மூர்த்தி குலே என்ற ஊரில் இருந்தாராம். அங்கிருந்த ஒரு மூதாட்டியின் பேச்சினால் வெகுண்ட கணபதி இங்கு உருக்கொண்டார் என்கிறார்கள். மலையடிவார கோவிலாய் இருப்பதால் மக்கள் மலையையும் சுற்றி வழிபடுகிறார்கள். இந்த கணபதி கடலை நோக்கி மேற்கு திசையில் அமைந்துள்ளார். இவர் மேற்கு கடற்கரைக்கே காவல்காரர் என்று நம்புகிறார்கள். எழில் மிகுந்த இடம். சுற்றிலும் சுற்றுலாக்கான இடங்கள் இருப்பதால் மக்கள் பக்தர்கள் வருவது அதிகமாக உள்ளது. விநாயக சதுர்த்தி, மகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, செவ்வாயில் வரும் சதுர்த்தி என்றால் மக்கள் கூட்டம் இங்கே அலைமோதுகிறது. சிறந்த வரப்பிரசாதி. தமிழ்க்கடவுள் முருகன் என்றால் மகாராஷ்டிர தெய்வம் கணபதி. ஆகையால் வழிபாடுகள் வழிபடுபவர்கள் அநேகம். நிறைவாக வருகிறார் அகத்திய விநாயகர். சிவ பார்வதி கல்யாணம் கயிலையில் நடக்க வந்தவர் கூட்டம் அதிகரிக்க உலக நிலமே தாழ்ந்து போனதாம். இதனை சமன் செய்ய சிவன் அகத்தியரை தென்னாட்டுக்கு அனுப்பி வைத்தார். அகத்தியர் கணபதி இல்லாவிடில் நமக்கு காவிரி கிடைத்திருக்காது. பழனி ஆண்டவன் குடியிருக்கும் மலையும் கிடைத்திருக்காது. எத்தனை சிவன் கோவில்களில் அவருக்கு சிவபார்வதி திருமண தரிசனம் கொடுத்தார். குற்றாலம் அகத்தியர் வழிபட்ட தலமே ஆகும். திண்டுக்கல் மலைக்கோட்டையின் அருகில் முத்தழகுப்பட்டி செல்லும் சாலையில் வயல்வெளிகளின் நடுவில் இருக்கும் விநாயகர் அகத்தியரால் ஸ்தாபிக்கப்பட்டவராவார். அவர் பெயரே அகத்திய விநாயகர். அருகே அகத்திய குளமும் உள்ளது. இருபுறமும் நாகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. நாகசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் அகல இந்த விநாயகரை துதித்து அருள் பெறலாம். கேதுவை ஞானகாரகன், முக்தியளிப்பவன் என்பர். ஆதலால் கணபதியை கேதுவை ஆழ்ந்த பக்தியுடன் துதித்திட ஞானம் ஈந்து முக்தியளித்திடுவார் இந்த கணபதி. அகத்தியர் ஒரு உன்னத முனிவர். நாரதரை போன்று எல்லா யுகத்திலும் இவரை நாம் காணலாம். ராமனுக்கு ராவணனை வெல்ல ஆதித்ய ஹிருதயம் உபதேசித்தார்.
ஹயக்ரீவரிடமிருந்து லலிதா சகஸ்ரநாமம் போதிக்கப்பட்டார். முருகனால் சடாக்ஷர பிரணவ உபதேசம் பெற்றார். அகத்தியரும் மிகச் சிறிய வடிவினர் என்றால் கணபதியும் சிறு வடிவமே. அகத்திய கணபதி ஈடுபாட்டினால் சென்னை தியாகராய நகர் பாண்டி பஜாரில் உள்ள சித்தி புத்தி சமேத கணபதி ஆலயத்திற்கு அகஸ்தியர் ஆசிரமம் என்றே பெயர். கண்ணன் ஸ்ரீமத் பாகவதத்தில் சாதவோ ஹிருதயம் மஹ்யம் சாதூனாம் ஹிருதயம் தூ அகம் என்று கூறுகிறார். சாதுக்களின் இதயம் எனது இருப்பிடம், எனது இதயத்தில் சாதுக்கள் இருக்கிறார்கள் என்கிறார். ஆகவே அகத்தியரை வணங்கினாலே குருவருள், சிவனருள், சூரிய அருள், அம்பிகை அருள், முருகன் அருள், ராமர் அருள், கணபதி அருள் பெறலாம் என்பது இங்கே நமக்கு நிதர்சனமாக தெரிகிறது. இறைவி இறைவன் இரண்டும் ஒன்றாகி தாயாய் தந்தையாய் சக்தியும் சிவனுமாய் உள்ளொளியாகி உலகெல்லாம் திகழும் பரம்பொருளேயோ பரம்பொருளேயோ ஆதி மூலமே அனைத்தையும் காக்கும் தேவதேவா சிவனே கண்ணா வேலா சாத்தா விநாயகா மாடா இருளா சூர்யா இந்துவே சக்தியே வாணி காளி மாமகளேயோ ஆணாய் பெண்ணாய் அலியாய் உள்ளது யாதுமாய் விளங்கும் இயற்கை தெய்வமே வேதச் சுடரே மெய்யாம் கடவுளே அபயம் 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 நான் கேட்டேன் நோவு வேண்டேன் நூறாண்டு வேண்டினேன் உடைமை வேண்டேன் உன் துணை வேண்டினேன் வேண்டாது அனைத்தையும் நீக்கி வேண்டியது அனைத்தும் அருள்வது உன் கடனே என்ற மகாகவி பாரதியாரின் விநாயக நான்மணி மாலையில் உள்ள விநாயகர் அகவலை போற்றி இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் விநாயகரின் வினோத லீலைகளை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் சங்கீத விநாயகர், யோக விநாயகர், குர்துமலே கணேஷ், கணபதி புலே, அகத்திய விநாயகர் குறித்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.